சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் நாம் அபிராமி அந்தாதியில் சிந்திக்க இருப்பது 83வது பாடல். இங்கே இந்த பாடல் என்ன சொல்கிறாருன்னா, பூஜை பண்ணினால், ஜபம் பண்ணினால், தியானம் பண்ணினால் என்ன பலன், அதுதான் இங்கே சொல்கிறார். முதல்ல பூஜை பண்ணுறது சொல்கிறார் பாருங்க. விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம். இந்த நின் பாத விரை கமலம் அப்படிங்கிறது ஒரு சூட்டு சொல். இந்த இடத்துல ஸ்ரீசக்கரத்தையோ அம்பாளுடைய விக்கிரகத்தையோ இது குறிக்கும். விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார். காலம்பரையிலையும், அதாவது இரவிலேயும் பகல், பகல்லேயும் இறைஞ்ச வல்லார், வழிபாடு செய்ய வல்லவர்கள், அதாவது வழிபாடு செய்பவர்கள். ஏன் வல்லார்னு சொல்லணும்? இரவு தெளிவாக தெரியறது, பகல் தெளிவாக தெரிகிறது, இறைஞ்சுவது பூஜை பண்ணுறது. வல்லார்னு ஏன் சொல்கிறோன்னா, அம்பால பிரத்யக்ஷமாக அனுபவத்தில் அறிஞ்சு பூஜை பண்ணவோ, அம்பால பிரத்யக்ஷம் பாத்தியம் சமர்ப்பயாமி அப்படின்னு நம்ம பூஜையில் சொல்கிறோம். அப்படின்னா அவளுடைய பாதத்தில் விடணும். நம்ம அம்பாளுடைய பாதம் தெளிவாக நமக்கு தெரியணும். அர்க்யம் சமர்ப்பயாமி, நான் சொல்கிறது சிலையை சொல்லலை, அந்த சிலைக்கு உள்ளே இருந்து பேசுகிற ஒவ்வொரு சிலைக்குள்ளேயும் உமையம்மை மறைந்திருக்கிறாள். அப்படி பிரத்யக்ஷமாக கண்ணில் தோணணும், அனுபவத்தில் தெரியணும். அதனால தான் இறைஞ்ச வல்லார்னு சொன்னான். அப்படி ஒரு சாமர்த்தியம் இருக்குது அப்படின்னா அம்பாளுடைய அனுகிரகம் இருந்தால் தான் அவளை நம்ம முழுக்க பார்க்க முடியும். அப்படி பார்த்தா மாத்திரம்தான் அவள் காலை பிடிச்சின்னு கெஞ்ச முடியும், அவள் கையில் ஒரு அர்க்கியம் கொடுக்க முடியும். அந்த மாதிரி அப்போது இறைஞ்ச வல்லார், அதுக்கு ஒரு சாமர்த்தியம் வேணும். இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் அப்படிங்கிறதுக்கு இன்னொன்று என்னென்னா, யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமமும் திருவடி. ரொம்ப அழகாக சொல்லுவார். அம்பாள் வந்து பைரவியாக இருக்கும்போது இரவு நேரங்களில் வழிபடுவா. அதனால தான் யாமம் இரவுன்னு அர்த்தம். யாமம் வயிரவர் ஏத்தும் பொழுது அப்படி வழிபாடு இரவு நேரங்கள்லையும் பண்ணியிருக்கா அம்பாளுக்கு. அதோடு மாத்திரம் இல்லாமல் இறைஞ்சுதல் அப்படிங்கிறது ஜபம் பண்ணுறதுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் உபாசனை சார்ந்து பாடியிருக்கார், ஸ்ரீவித்யா உபாசனை சார்ந்து. அப்படி பகலும் சரி ராத்திரியிலையும் சரி ஜபம் பண்ணிகிட்டே இருக்கிறவா அப்படின்னு அர்த்தம். பூஜை பண்ணிகிட்டே விரவும் புதுமலர் இட்டுன்னு சொல்கிற பொழுது பூஜை பண்ணுறதை சொல்கிறார். இரவும் பகலும் இறைஞ்ச வல்லாருங்கிறது தியானம் பண்ணுறதையும் குறிக்கும், ஜபம் பண்ணுறதையும் குறிக்கும். அப்படி இவைகளினாலே ஏற்படுகிற பலன் என்னன்னார், இமையோர் எவரும் பரவும் பதமும். இமையோர் எவரும் பரவும் பதம் அப்படின்னா என்னன்னா, தேவர்களெல்லாம் நம்மளை கும்பிட்றது. ஏன்னா யோசிக்க முடியாதா நம்மளால்? இமையோர்னா தேவர்கள், கண் இமையார், கால் நிலம் தோயார், அவருடைய கால் வந்து பூமியில் விடாது. அப்படி தேவதைகளுக்குன்னு ஒரு சில தன்மை இருக்குது. அந்த தன்மைகள் உள்ள தேவதைகள் இந்த அம்பாளை யார் கும்பிட்றாளோ அவளுக்கு அடிமைகளாக சேவகம் பண்ணுவா. அதனால தான் இமையோர் எவரும் பரவும் பதமும். அப்படி இந்திரன் முதலாகிய தேவர்கள் நம்மை சுற்றி நிற்பார்கள், நாம் சொல்வதை ஏவல் செய்வார்கள். அதனால இமையோர் எவரும் பரவும் பதமும்னார். பரவும் பதம், அப்படிப்பட்ட ஒரு உயர்நிலை இந்த வழிபாடு செய்பவர்களுக்கு உண்டு. இந்த பதம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கும் இல்லையோ, அதில் ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா, 100 அஸ்வமேத யாகம் பண்ணினால் யார் பண்ணினாலும் அவள் வந்து இந்திரனாகலாம். அது ஒரு பதவி. அம்பாளை வந்து தொடர்ந்து கும்பிட்டால் அந்த 100 அஸ்வமேத யாகத்தையும் பண்ணின பலன் கிடைக்கும். அப்போ அருளாலே, இறைவியினுடைய அருளாலேயே அந்த பதத்தை அடையலாம். யாகம் பண்ணியும் அந்த படத்தை அடையலாம். அந்த மாதிரி மேல் உலகத்திற்கு சென்று நிரந்தரமாக வாழ்வதற்கு உண்டான வழி அது. பரவும் பதமும் ஐராவதமும். ஐராவதம் அப்படிங்கிறது பாற்கடலில் தோன்றினது, இந்திரனாலே பயன்படுத்தப்பட்ட பட்டத்து யானை. இதெல்லாம் சொர்க்கலோகம். பகீரதியும் அப்படின்னா கங்கைக்கு பேர், ஆத்ம சௌக்கியத்தை தரக்கூடியவ. உறவும் பூ உலக வாழ்க்கை, குளிசமும் வஜ்ராயுதம்.
கற்பகக்காவும் நினைத்ததையெல்லாம் தரக்கூடியது கற்பகக்காவு. இது எல்லாம் உடையவரேன்னு சொன்னார். அப்படி பூஜை பண்ணுறவாளுக்கு இதெல்லாம் நித்திய சம்பத்தாக இருக்கும்னா, உடையவர்னா என்ன அர்த்தம்னா, உடைமை பொருள் அப்படிங்கிறது ரெண்டு விதமாக இருக்குது. என்ன அப்படின்னா, உயிர் உள்ள வஸ்து இருக்குது, உயிர் இல்லாத வஸ்து இருக்குது. இப்போ மனைவி, மகன், மகள் இதெல்லாம் உடைமை பொருள், உயிருள்ள வஸ்து. உயிர் இல்லாத வஸ்து இருக்குது, வஸ்திரம், காலில் போட்டுக்கிற செருப்பு, கழுத்தில் மாட்டிக்கிற செயின், கையில் போட்டுக்கிற மோதிரம், இதெல்லாம் உடைமை பொருள். எங்காத்து வீடு அப்படின்லாம் சொல்கிற முதலையோ அதெல்லாம் உடைமை பொருள். இப்போ எங்கள் உடையவரேன்னு சொன்னார். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உயிர் உள்ள வஸ்து, உயிர் இல்லாத வஸ்து, இது எல்லாம் நமக்கு வசப்படும்னு அர்த்தம், நம்ம கையில் இருக்குன்னு அர்த்தம். இந்த உடைமை பொருள் நமக்கு உறவாக இருக்கும், நமக்கு உரிமை உடையதாக இருக்கும், நமக்கு நன்மையை செய்வதாக இருக்கும், நமக்கு தீமையை நீக்குவதாக இருக்கும். அப்படிப்பட்ட தன்மையை உடைய யாதும் உடைபொருள்னு அர்த்தம். நமக்கு வசப்பட்டதாக இருக்கும் உடையவர்னா. இவ்வளவு சிறப்பு இருக்குது அந்த வார்த்தைக்கு. உடையவரேன்னு மூலஸ்தான மூர்த்திக்கு உடையவர்னு பேர். உடையவர்னா ஒவ்வொருத்தர் பூஜை பண்ணுற ஆத்மார்த்த மூர்த்திக்கு உடையவர்னு பேர். இப்போது இந்த பாடலில் இது வரைக்கும் வார்த்தைகளையெல்லாம் பார்த்துட்டே வரோம். இதில் ஒரு பெரிய ரகசியம் சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, வாழுகிற பொழுது ஆன்மாவை பற்றி 5 நிலையை பற்றி பேசுகிறது சாக்த தந்திரங்கள். ஆன்மானா என்ன, அது எந்தெந்த நிலையெல்லாம் இருக்கும், எந்தெந்த மாதிரி காலத்தில் எப்படி எப்படிலாம் மாறும் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக இந்த சாத்திர பாடல்களில் சொல்லியிருக்கார். எப்படி அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து நம்ம வந்து வாழ்ந்துன்னு இருக்கோம், பூ உலகத்தில் மூச்சு விட்டுன்னு இருக்கோம். நமக்கு உடலோடு சேர்ந்த ஆன்மா இருக்குது. அப்படி உடலோடு ஆன்மாவோடு சேர்ந்து இருக்கிற பொழுது நாம் வாழுகிறோம், மூச்சும் இருக்கணும். அப்படி நாம் வாழறோம் அப்படின்னு சொன்னால் அப்போ பயன் தரக்கூடிய உறவு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த உறவு நன்மைகள் உடையதாக அமையும் அப்படின்னா, உறவுன்னா உயிரற்ற பொருளையும் கொடுக்கும், உயிர் உள்ள பொருளையும் இருக்கும். ஏன் இப்படி சொல்கிறோம் அப்படின்னா, எல்லா விதமான செல்வங்களும் உறவு. அந்த செல்வம் வந்ததனால் நம்மை சுற்றி இருக்கிற உறவு நமக்கு உறவு. அந்த செல்வம் நமக்கு உறவாகும் பொழுது அப்போ இல்லற நன்மை அத்தனையும் தரக்கூடியவர் இந்த உடல் உயிரோடு ஒட்டி வாழுகிற பொழுது. ஆனால் இந்த உடம்பு உயிரை விட்டு கொஞ்சம் விலகிடுத்து, இந்த உடம்பு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் இறந்த பிறகு அடுத்த பிறவிக்கு நாம் போகிறதுக்கு முன்னாடி இடைப்பட்ட நிலையில், இறப்பிற்கும் பிறப்பிற்கும் இடைப்பட்ட நிலை, இது ஒரு அற்புதமான சாஸ்திர ஸ்லோகம். இறந்த பின் பிறப்பதற்கு முன் இடைப்பட்ட நிலையில் 5 அவஸ்தைப்படும் ஒவ்வொரு ஆன்மாவும். அப்படி உள்ள அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் அம்பாள் நன்மை பண்ணுறா அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்கிறார். என்ன பண்ணும், அப்படி என்ன பண்ணும் அப்படின்னு இருந்தால் பகீரதியும்னு சொன்னாரோ இல்லையோ, அந்த பகீரதி அப்படிங்கிறது என்னன்னா பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பித்ருகளுக்கும் நன்மையை செய்யக்கூடியது. மனிதன் இறந்தவுடன் மேல் உலக பயணத்தை மேற்கொள்ளுகிறான் அப்படின்னு சொன்னால் அவன் பித்ருலோகத்துக்கு தான் போக முடியும். அந்த பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மா அவனுக்கு ஒரு யாதனா சரீரம்னு பித்ரு உலகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சரீரம் கொடுக்கப்படுவார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அப்படி அந்த சாஸ்திரம் சொல்லியிருக்கிறத அந்த சரீரத்துக்கு நன்மையை பண்ணுறது எது அப்படின்னா பகீரதி. அதனால பித்ருலோக சௌக்கியத்தை தருவா இறந்த பிறகும் கூட. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நரகத்துக்கு போவா பாவம் பண்ணினால். அதை ரொம்ப தெளிவாக சொல்லுவா, பாழ் நரக குழிக்கே அழுந்தும் கயவர் தம்மோடு என்ன கூட்டு இனியே. அப்போ நரகம் ஒரு விதமான துன்பம் இருக்கக்கூடிய ஒரு உலகம். அப்படி அந்த நரகத்துக்கு போகிற அந்த ஆன்மாவாக இருந்தால் காவும்னு சொல்கிறார். காவுன்னா காப்பதுன்னு அர்த்தம். கற்பக காவும், தேவையானதை கொடுத்து காப்பது. அப்போ அந்த நரகத்தில் விழாத பண்ணுறது. இது ரொம்ப நுட்பமாக அந்த மகாபாரத கதைகள் செவி வழி செய்திகளில் சொல்லலாம். என்னென்னா துரியோதன படுகளம்னு சொல்லுவாள், அவன் நரகத்துக்கு போனான். அதே மாதிரி தருமர் சொர்க்காரோகண படலம்னு சொல்லுவார், சொர்க்கத்துக்கு போனார்னு சொல்லுவார். கர்ண மோக்ஷம்னு சொல்லுவார். அப்போ சொர்க்கம், நரகம், மோக்ஷம் இதெல்லாம் தனித்தனியாக சொல்கிறார். அந்த வகையில் பித்ருலோகத்துக்கு பகீரதியும் வாழும்போது உறவும், நரகத்திலேருந்து காப்பாற்றுறதுக்கு கற்பகக்காவும். கற்பகக்காவும் ஒரு மனுஷன் நரகத்துக்கு போய் விழணும், பல பாவங்களை பண்ணிட்டு அவன் வாழும்போது அவனுக்கு வந்து நரகம் வாய்க்கிறது அப்படின்னு சொன்னால் கூட அம்பாள் நினச்சா அந்த நரகத்திலேருந்து விலக்கி விட்டுருவா. அதனால் கற்பகக்காவும் அதே மாதிரி ஐராவதமும். ஐராவதங்கிறது சொர்க்கம்.
அப்போ சொர்க்கத்துக்கு போகணும், அப்படி இல்லைன்னா பித்ருலோகத்தில் பகீரதி, அதுக்கு அடுத்தபடியாக வாழும்போது உறவு, அப்படி நரகத்திலேருந்து காப்பாற்றுற தன்மை, இது எல்லாத்தையும் தாண்டி இறைவியினுடைய திருவடியில் இரண்டரை கலந்து விடுவது. இறைவியினோடு அப்படி கலந்தால் அதுக்கு பேர் முக்தி. அப்படி முக்தியாக இருக்கும்போது தான் இமையோர் எவரும் பரவும் பதம். அப்போ ஆன்மாக்கள் 5 நிலையிலே இருப்பதை நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். பூ உலகத்தில் இருக்கும்போது உடலோடும் மூச்சோடும் இருக்கும். அப்போ தான் அது பூஜை பண்ணுறதுக்கு உண்டான யோக்கிதாம்ச. அதுக்கப்புறம் அது பித்ருலோகத்துக்கு போகும், அதுக்கப்புறம் அது சொர்க்கத்துக்கு போகும், அதுக்கப்புறம் அது நரகப்பிராப்தி இருந்தால் அதை அனுபவிக்கும். அதையெல்லாம் தாண்டி உபாசனை பண்ணினால் இமையோர் எவரும் பதமும், இமையோர் எவரும் பரவும் பதம்னு சொல்கிறது என்ன அப்படின்னா மோட்சம். அப்போ ஆன்மாக்கள் அடைகின்ற அத்துணை நிலைகளுக்கும் ஒவ்வொரு நிலையிலேயும் ஆன்மா ஒரு சில துன்பத்தை அனுபவிக்கும். ஆன்மாவை பற்றி தான் சொல்கிறாரா, உங்களுக்கு நன்னா தெரியுமா அப்படின்னு கேட்டால் ஒரு பாடலில் சொல்லுவார், ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி தளர்வு இலதோர் கதியுறு வண்ணம் கருது கண்டாய். தெளிவாக சொல்கிறார் பாருங்க. ததியுர், இது அபிராமி அந்தாதி. ஒரு பாட்டு இன்னொரு பாடலோட தொடர்புடையது. எல்லா பாடல்லையும் சொல்ல முடியாத ஒரு கருத்தை தொடர்ந்து தொடர்ந்து சொல்லியிருப்பார். அந்த இணைப்புக்குள்ளேயெல்லாம் கருத்து இருக்கும். இப்போ என்ன சொல்கிறார் அப்படின்னா, ததியுறு மத்தில் சுழலும், ஊர் பக்கம்லாம் பானை வச்சு அதில் கொஞ்சோண்டு தயிர் கொஞ்சம் ஜலம் போடுவா, மத்து வச்சு கடைவா. இப்படி கடையிற போது முன்னுக்கும் பின்னுக்கும் போயிட்டு வரும். அதில் இருக்கக்கூடிய அந்த தயிரானது கொஞ்சம் ஜலம் பட்டோடனே அதனுடைய அணுக்களாக பிரிஞ்சு இந்த பக்கமாக அந்த பக்கமாக எப்படி அல்லல் படுறதோ அந்த மாதிரி ததியுறு மத்தில் சுழலும் என் ஆவி, அந்த தயிர் மாதிரி கடந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் பிறவி மரணம் பிறவி மரணம் அப்படின்னு கஷ்டப்படுவான். மரணம் பிறவி இரண்டும் எய்தாரிந்த வையகத்தே.
ரொம்ப தெளிவாக சொல்லுவார். அப்போ அந்த ஆன்மாவாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியதை அந்த ஆன்மாக்கள் படுற அவஸ்தையை சொல்கிறார். இந்த ஆன்மாங்கிறது எப்போ தெரியும் அப்படின்னா உபாசனை பண்ணினா மாத்திரம்தான் தெரியும். அம்பாளுடைய அனுகிரகம் பண்ணினா மாத்திரம்தான் அந்த அனுகிரகத்தினால இந்த உடல்லேருந்து உயிரை பிரித்து உணர முடியும். அப்படி இல்லைன்னா இந்த உடலையே ஆன்மான்னு நினச்சி மயங்குவோம். அது ரொம்ப தெளிவாக சொல்லுவார் ஒரு பாடலில். உடம்போடு உயிர் உறவு அற்று அறிவு மறக்கும் பொழுது. உடம்பு உயிர் உறவு, அந்த உடம்பு அந்த உயிர், அந்த உடம்புக்கும் உயிருக்கும் உள்ள உறவு, அந்த உறவினாலே ஏற்படுவது ஞானம். அந்த ஞானத்தின் வழி நாம் செய்ய வேண்டியது பூஜை. அந்த பூஜையினாலே நமக்கு கிடைக்க வேண்டிய பலன் ஆன்ம நலன். வள்ளுவர் சொல்வார், பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. உயிரை வளர்க்கின்ற உடல் வேறு உயிர் வேறு. உடலை என்னமா மாதிரி வளர்க்கலாம்? ஏதோ சாப்பாடு போட்டால் உடல் வளர்ந்துடும், அப்படிதானே? அதே மாதிரி ஒரு நல்ல அறிவை வளர்க்க வேண்டும்னா ஏதாவது நல்ல படிப்பு இருந்தால் அறிவு வளர்ந்துடும். ஆனால் உயிரை எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொன்னால் பூஜை பண்ணி தான் வளர்க்கணும். அதான் சாதனம் சொல்கிறார் இந்த பாட்டில். விரவும் புது மலர் இட்டு நின் பாத விரை கமலம். அப்போ ஆன்ம நலனுறும் பொருட்டு பூசையானது செய்யப்பட வேண்டும். அந்த ஆன்மாக்குள்ளேயே எல்லா ரகசியமும் இருக்குன்னு சொல்கிறார் அபிராமி பட்டர். அந்த ஆன்மாக்குள்ளேயே அம்பாள் ஒளிஞ்சுட்டு இருக்கா. அப்போ நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா ஆத்ம தியானம். அதுதான் மறைமுகமாக வலியுறுத்தி இருக்கார். அதனால தான் உடல் சௌக்கியத்தை தனியாக சொல்கிறார். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனந்தரும், நல்லன எல்லாம் தரும். சௌக்கியமாக இருக்கிறது சரீரத்தோடு இருக்கிற பொழுது கொடுக்கக்கூடிய விஷயம். அதே சொர்க்கத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் சொல்கிறார் இதில். ஐராவதம் சொர்க்கத்தில் இருக்குது, பகீரதி சொர்க்கத்தில் இருக்குது, குலிசம்னு சொல்லக்கூடிய வஜ்ராயுதம் சொர்க்கத்தில் இருக்குது, கற்பகக்காவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கல்ப விருட்சம் சொர்க்கத்தில் இருக்குது. அப்போ இந்த சொர்க்க பிராப்தி நரக பிராப்தியெல்லாம் ரொம்ப தெளிவாக சொல்கிறார். அப்போ இந்த பூஜை எதை குறிக்கிறது? அபிராமி பட்டருடைய நோக்கம் என்ன அப்படின்னா பூஜை பண்ணு, ஜபம் பண்ணு, தியானம் பண்ணு, அதுதான் சாதனம். அப்படி சாதனம் பண்ணினால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், உன் உடலுக்கு உள்ளே இருக்கிற உயிரை நீ பிரித்து நீ வேறாக அந்த உயிர் வேறாக நீ உணர்வாய். எதுக்கு உணரணும்?
அப்படின்னா நாம் ஏன் இப்படி கஷ்டப்படுறோம்னு அதில் தெரியும். இப்போது நம்ம பண்ணுற கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் தெரியாமல் தடுமாறின்னு இருக்கோம். எல்லாரும் முயற்சி பண்ணுறா, சில பேர் முயற்சியே பண்ணாமல் பிரமாதமாக சௌக்கியமாக இருக்கா, சில பேர் முயற்சி பண்ணி திருப்பி திருப்பி என்ன தான் முயற்சி பண்ணாலும் அதுக்குண்டான பலன் அவளுக்கு கிடைக்கிறது இல்லை. இந்த விஷயம் நமக்கு புரியறதே இல்லையே. எங்கே போனால் இதுக்கெல்லாம் விடிவுன்னு தேடுறோமே, இதுக்கெல்லாம் எங்கேயுமே போனால் விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரை கமலம் இரவும் பகலும் இறைஞ்சினால் போதுமானது. அப்படி இறைஞ்சினால் என்ன ஆகும்னா இந்த உடல் வேறு உயிர் வேறாக உணர்வர். அப்படி இந்த உடல் வேறு உயிர் வேறாக உணர்ந்தால் என்ன ஆகும்னு கேட்டால் நமக்கு இது உள்ள எந்த காரணத்தினால துன்பம், எந்த பிறவியில் பண்ணின பாவம், எந்த பிறவியில் பண்ணின கர்மா நம்மளை தாக்குறது நமக்கு தெளிவாக தெரியும். அப்படி அந்த கர்மாவை யார் ஜெயிக்க முடியும் அப்படின்னா அம்பாளுடைய அனுகிரகம் ஜெயிக்கும். அப்படி அந்த அனுகிரகத்தினால அந்த கர்மாவை ஜெயித்தால் நாம் இம்மையிலே என்ன விரும்புகிறோமோ அதை நினச்சி வாழலாம், மறுமைக்கு மோட்சத்தையும் அடையலாம் அப்படின்னு பூஜையை சாதனமாக மிக அற்புதமாக இதில் சொல்லியிருக்கார். பூஜையை விரவும் புதுமலர் இட்டு நின் பாத விரைகமலம் இரவும் பகலும் இறைஞ்ச வல்லாருங்கிறது தான் வாக்கியம். ஞான சூத்திரம் அபிராமி அந்தாதி. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பதமாக விரிச்சுட்டு போகணும். இப்போ இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார் அப்படின்னா என்னன்னா, ஆச்சாரிய அபிஷேகம்னு ஒரு தீட்சை பண்ணி வைப்பா. அதில் ராத்திரியிலையும் தியானம் பண்ண சொல்லியிருக்க அம்பாளை. நடு நிசையில் நள்ளிருளில் நட்டமும் பயின்றாடும் நாதனை. காசியில் ராத்திரியில் பூஜை இருக்குது. சிவன் ராத்திரியில் பூஜை பண்ணுறோம். 9 ராத்திரி அம்பாளுக்கு பூஜை பண்ணுறோம். அந்த மாதிரி இரவும் பகலும் இறைஞ்ச வல்லார். அப்படி பூஜையோ தியானமோ நாம் பண்ணினால் நமக்கு இந்த ஆன்ம விடுதலையின் மூலமாக, ஆன்ம அறிவின் மூலமாக அனைத்து துன்பங்களிலிருந்து விடுதலையும் எப்பொழுதுமே இன்பமான வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கும்.